இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களுடைய மகள் பவதாரிணி சற்று முன்பு உயிரிழந்தார். இந்த சம்பவம் ஒட்டுமொத்த திரையுலகையும் தமிழ் மக்களையும் பெரிய சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. பாரதி திரைப்படத்தில் இடம்பெற்ற மயில் போல பொண்ணு ஒண்ணு என்கிற அந்த பாடலை பாடியதற்காக தேசிய விருது பெற்றவர் பவதாரணி. இசைஞானி இளையராஜா அவர்களுடைய மகள் பின்னணி பாடகியாக மட்டுமில்லாமல் 10க்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையும் அமைத்தவர். பிரபல இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகளான பவதாரிணி கடந்த சில ஆண்டுகளாகவே கல்லீரல் புற்றுநோயால் அவதியுற்று வந்தார். இதனாலேயே அவர் சமீப காலமாக பெரிய அளவில் வெளியில் இயங்குவதற்கும் தடையாக இருந்தார். அவருக்கு அந்த கல்லீரல் புற்றுநோயினுடைய ஃபைனல் ஸ்டேஜ் என்று சொல்லக்கூடிய இறுதி நிலையில்தான் அவர் அந்த நோயினால் பீடிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இந்நிலையில் அதற்காக அவர் சிகிச்சையில் இருந்தார். இப்பொழுது கூட அவர் இலங்கைக்கு சென்று அங்கே ஆயுர்வேத முறையிலான சிகிச்சைகளை எடுத்து வந்தார். ஆனால் அந்த சிகிச்சை பலனின்றி இன்றைக்கு உயிரிழந்திருக்கிறார். அவரது உடல் நாளை சென்னை வர இருக்கிறது. இந்த சம்பவம் அனைவரையுமே, ஒட்டுமொத்த தமிழ் திரையுலக ரசிகர்களையும் இளையராஜா பிரியர்களையும் மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. பவதாரணியை பொறுத்தவரை இளையராஜாவின் மகள் என்பதையும் தாண்டி அவரும் ஒரு தேர்ந்த இசைக்கலைஞர். 47 வயதே ஆன நிலையில் அவர் புற்றுநோயால் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் அவருடைய குடும்பத்தையும் அது மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களையும் மிகுந்த கவலையில் ஆழ்த்தியிருக்கிறது.